வணக்கம் நண்பர்களே. நான் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கு போய் செடிங்களுக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தப்ப பார்த்தேன், ஒரு இலைக்கு கீழே சும்மா இதாட்டம் இருக்கவும் என்னடா அது இப்படி பூச்சி பிடிச்சிருக்கு, அதை பிச்சு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் பார்த்தேன். ஆனால் பார்த்தா எனக்கு ஒரே ஆச்சரியம். அங்கே என்னென்னா ஒரு சிட்டுக்குருவி, நம்ம பார்க்குறதே அரிதாக இருக்குது, சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி இலைக்கு கீழே கட்டி இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இலையே சின்ன சைஸாக இருக்குது. ஆனால் இந்த குருவி பாருங்கள், ஒவ்வொன்றா பொறுக்கி எப்படி எடுத்துகிட்டு வந்து கட்டியிருக்குன்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்குள்ளே நானும் சரின்ட்டு உங்களுக்கெல்லாம் காட்டணுங்கிறதுக்கோசரம் இதில் போய் கேமராவில் வச்சு படம் பிடிச்சி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வீடு எப்படி கட்டியிருக்குன்னு. அந்த குருவியோடு எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த குருவி வந்து நைட் நேரத்தில் இருந்துச்சு, இருட்டில் ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து கேமராவை குத்திட்டு பறந்து போயிருச்சு. திரும்பியும் சரி வெறும் கூடை மட்டும்தான் காலையில் நல்லா வெளிச்சமாக இருக்கிறனால அதை மட்டும்தான் எடுத்தேன். ஆனால் திரும்பி திரும்பி போய் அதை எடுக்கிறப்ப அது ஏதோ ஒன்று இது கூடு கீது ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதோட கூட்டை கலைச்ச மாதிரி இருக்கும், அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மட்டும் அது இல்லாமல் அது முட்டை இருக்கிறத மட்டும் எடுத்தேன். நீங்களும் பாருங்கள். திரும்பியும் அது முட்டை கீது குஞ்சு பொரிச்சங்காட்டி திரும்பியும் நான் உங்களுக்கு அந்த வீடியோ கிடச்சதுன்னா நான் போடுறேன். நன்றி.